உதாரணத்துக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து இன்னொரு குடும்பத்துக்கு போய் ஒன்று அழைக்க போயிருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அந்த கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் வந்து ஆண் ராசி, ஒருத்தர் பெண் ராசி. ஆண் பெண் ராசியாவும் இருக்கலாம், பெண் ஆண் ராசியாவும் இருக்கலாம். இந்த ஆண் ராசியை சேர்ந்தவங்க அங்க வந்து தான் ஆண் ராசி தான் அப்படிங்கறத வந்து எப்படி ப்ரூவ் பண்ணுவாங்க? இப்ப ஆண் பெண் ராசிகள் உதாரணத்துக்கு ஒருத்தர் எப்படி அழைப்பாங்க அப்படிங்கறத பார்ப்போம். கணவன் மனைவி இருவரும் ஆளுக்கு ஒரு ராசி, அதாவது ஒரு ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி. உதாரணமா மனைவி ஆண் ராசியில பிறந்தோம், கணவன் பெண் ராசியில பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்குவோம். மெஜாரிட்டி குணங்கள் அது இருக்கு. அந்த பெண் ராசியில பிறந்தவங்க ஆண் ராசியில பிறந்தவங்களோட அதிக அறிவு வளம் உள்ளவங்களா இருந்தாலும் கூட, அறிவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. பெண் ராசியும் அறிவு அதிகமா இருக்கலாம், ஆண் ராசியும் அதிகம், அது வேற சமாச்சாரம். ஆனா இவங்க வந்து பெண் ராசியில பிறந்தவங்க ஆண் ராசியை விட அதிக அறிவு உள்ளவங்களா இருந்தா கூட அழைக்கும் போது முதல்ல அவங்க கூப்பிட மாட்டாங்க, அவங்க அப்படியே கம்முனே உட்காந்துட்டு இருப்பாங்க. முத இவங்க பார்ப்பாங்க, ஆண் ராசி ஒண்ணு இருந்தாலும் வாய் திறக்க மாட்டார் போல அப்படின்ட்டு முதல்ல இந்த ஆண் ராசி உள்ள பெண் தான் அவசியம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிப்பாங்க. அவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பெண் ராசியை சேர்ந்தவங்க பேச ஆரம்பிப்பாங்க. இந்த ஆண் ராசியை சேர்ந்தவங்க வந்து முந்திக்கிட்டு பொறுப்பு எடுத்துக்கிட்டு எண்ணத்திலும் சரி பேச்சிலும் சரி செயலிலும் சரி அவங்களுடைய தன்மை அப்படி இருக்கும். பெண் ராசியை சேர்ந்தவங்க ஆண்களா இருந்தா கூட பின்பலமா நிப்பாங்களே தவிர முன்னாடி சென்று பேசி அந்த ரிஸ்க் எடுக்கிற தன்மைக்கு வந்து ரொம்ப தயங்குவாங்க.